ஆமாங்க, விவசாயிகளுக்கு தெரியாத அரசாங்கத்தோட ரெண்டு முக்கியமான வெப்சைட் மூலமாக வீட்டில் இருந்தபடியே நமக்கு தேவையான விதைகளை நேரடியாக வாங்கிக்க முடியும். அதுபோக tamilnadu முழுவதும் எந்தெந்த விதைகள் எவ்வளோ ஸ்டாக் இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது எப்படின்னு விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வேளாண் இடுபொருட்களில் விதைகள் பாகம் 11. அன்பார்ந்த வேளாண் சொந்தங்களுக்கு சகோவின் வணக்கங்கள். Seed private slash public seeds slash variety availability இந்த வெப்சைட்டோட லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த லிங்க்கில் இங்கே ப்ரைவேட் கிராப் வைஸ், அதாவது தனியார் நிறுவனங்கள் உற்பத்தி பண்ணுற பயிர் வகைகளை பொறுத்து, தனியார் நிறுவனங்கள் உற்பத்தி பண்ண பயிர் ரகங்களை பொறுத்து, இங்கே government crop wise, government variety வைஸ்னு இதில் இருக்குது. ஆனால் இதுக்கான தகவல்கள் வெப்சைட்டில் இல்லை. ப்ரைவேட் கிராப் வைஸில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன விதைகள் உங்களுக்கு கிடைக்குங்கிறத தெரிவிச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு அரியலூர் மாவட்டம் எடுத்தால் அதில் நெல் வந்து 99, அதாவது டன்னு, அதாவது யூனிட்டின் மெட்ரிக் டன் போட்டிருக்காங்களா? அப்போ அரியலூரில் நெல் விதைகள் 99 டன் விதைகள் தயாராக விற்பனைக்கு இருக்குது. இதை நீங்கள் எங்கே வாங்கலாம்? இந்த அரியலூரை கிளிக் பண்ணால் ஆண்டிமடம், அரியலூர், ஜெயங்கொண்டம், செந்துறை, தீப்பலூர்னு ஒவ்வொரு பிளாக்லேயும் எந்தெந்த வகை விதைகள் எவ்வளவு இருப்பு இருக்குங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது tamilnadu முழுக்க என்னென்ன வகை விதைகள் எவ்வளவு இருப்பு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்கிற ரிப்போர்ட். இப்போ உங்கள் மாவட்டத்தில் என்னென்ன விதைகள் இருப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கிற வேளாண்மைத்துறை அதிகாரியை சந்தித்து உங்களுக்கான விதை எவ்வளவு வேணும்னு தெரிவிச்சிங்கன்னா அந்த விதைகள் எங்கே கிடைக்கும், அதை விற்பனை செய்கிறவங்களோட தகவல்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. இதை வச்சு நீங்கள் உங்களுக்கு தேவையான விதைகளை வாங்கிக்கலாம். அதுபோக tamilnadu பல்கலைக்கழகத்தோட வெப்சைட்டில் நீங்கள் போயும் உங்களுக்கு தேவையான விதைகளை வாங்கிக்கலாம். இதில் seed ஸ்டாக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட ஃபோன் நம்பர் வரும். இந்த ஃபோனுக்கு நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு விதைகளை வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி ரெண்டு தலைப்பு இருக்கும். ஒன்று விதைகள், இன்னொன்று விதைக்கிறதுக்கான கருவிகள். இதில் விதைகளுங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான விதைகள் எவ்வளோ இருக்குது, எங்கே வாங்கலான்னு முழு தகவல்கள் இருக்கும். இதில் உங்கள் பயிரை செலக்ட் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு நம்ம வெண்டையை செலக்ட் பண்ணுறோம். வெண்டையில் என்ன வெரைட்டி வேணும், கோ 4ங்கிற வெரைட்டியோட ஹைப்ரிட் seed எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம கிளிக் பண்ணுறோம். அது எந்த பாக்கெட்டில் வேணும், டிஎஃப்எல் பாக்கெட்டில் வேணும் அப்படின்னா சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த பெண்டி 4 வந்து 35 kilo available in kilo. Hybrid கோ 4ங்கிற வெண்டை விதை TFL seed, truthful label seed 35 kilo இருப்பு இருக்குது. யார்கிட்ட இருக்குது? திருச்சிராப்பள்ளியில் இருக்குது. அவங்களோட ஃபோன் நம்பர் என்ன, அவங்களோட மெயில் ஐடி என்ன, அதாவது horticulture college and research institute of women, Navalur Kuttapattu, Trichy அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த விதைகளை வாங்கிக்கலாம். இப்படி tamilnadu முழுக்க என்னென்ன வகை விதைகள் அரசு விதைப்பண்ணைகளிலும் வேளாண்மை ஆராய்ச்சி மையங்கள்லையும் இருக்குதுன்னு பார்ப்போம். அடுத்தது நெல் விதைகளை பார்ப்போம். நெல் விதைகள் கிடைக்குமா அப்படின்னு ட்ரை பண்ணுவோம். நெல் விதைகள் பேடியில் எனக்கு என்னென்ன வெரைட்டி இருக்குது, இத்தனை வெரைட்டியான விதைகள் இருக்குது. நம்ம வந்து ADT 39 எனக்கு வேணும். ADT 39இல் என்ன விதைகள் இருக்குது? ஃபவுண்டேஷன் சீட்ஸ் தான் இருக்குது. ரைட்டு, எனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஃபவுண்டேஷன் seed கிடைச்சா அது முதல் தலைமுறை விதைகள் நல்ல தரத்தோடு இருக்கும். அடுத்தது உங்களுக்கு தரம் வேணும்னா சர்டிஃபைட் சீட்ஸு போகலாம். ஃபவுண்டேஷன் சீட்ஸ் இல்லைன்னா சர்டிஃபைடு போங்க. இப்போது பேடி ADT 39 foundation seeds 5100 kilo எங்கே இருக்குது? எங்கே இருக்குன்னா agriculture college and research institute மதுரையில் இருக்குது. அவங்களோட தொலைபேசி எண், மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான விதைகளை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்க்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கங்க.